இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு தான் ஒரு சிம்பிள் டிஷ், வெங்காயமெல்லாம் இல்லாமல் குயிக்காக எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஆஜ் என்ன மட்டர் அண்ட் ஆலு ஃப்ரை କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବିନା ପିଆଜର। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ମଟର ଆଳୁ அண்ணா ஃபஸ்ட்டு ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ବୋଲ ନା ବେଶୀ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଟିକେ ନର୍ମାଲର। ଆଳୁ ବେଶୀ ପେଷ୍ଟ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ ନର୍ମାଲ ଟାଇମ୍ରେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। உருளைக்கிழங்கும் நான் பச்சை பட்டாணி நைட்டே தண்ணியில் சோக் பண்ணி வச்சேன். ரெண்டுமே வந்து வேக வச்சுட்டு, உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப வேக வேணாம், நார்மலாக கொஞ்சம் இதுவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா ரொம்ப பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால ரெண்டுமே வேக வச்சுட்டு தனியாக எடுத்துட்டு உருளைக்கிழங்கோட தோல் எடுத்துடலாம். ஒரு ஃப்ரையிங் பேன் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகும் இதுக்கு. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு ଆଳୁ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ତେଲ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଆଳୁ ନା ଫଟାଫଟ କରିବା ପାଇଁ ବି, ଆମ ଘରେ ଆଳୁ ବେଶୀ ଟାଇମ୍ କରିବା ନାହିଁ, କେବେ କେବେ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ଅଛି କହିକି ଟିକେ ଡିଫରେଣ୍ଟର କରିବା ପାଇଁ ଏମିତି ଆଳୁ କରୁଛି। உருளைக்கிழங்கு வந்து பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் நான் பொட்டேட்டோ வந்து எப்போ செய்யும் போது ஒவ்வொரு வாட்டி ஃபிங்கர் சிப்ஸ் தான் பண்ணி கொடுப்பேன். ஒரு வாட்டி பூரி கூட தோசை கூட சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னா கூட சிம்பிளாக பசங்க வந்து வச்சுன்னு சாப்பிட்ருவாங்க. அதனால லெமன் ரைஸ் ப்ளஸ் இந்த ஆலு பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பசங்களுக்கு. என் பையனுக்கு வந்து புதினா ரைஸ் பண்ணேன், அது கூட இந்த உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக இதை மாதிரி பண்ணியிருக்கேன் நான். தனியா பவுட்ரு இல்லை, தனியா வந்து உடச்சி வச்சிருப்போம்ல, அந்த தனியா கொஞ்சம் வேணும் இதுக்கு. பொட்டா தனியானா ସେଇଟା ଟିକେ ଦରକାର। ସୋରିଷନା ସୋରିଷ ନାହିଁ, ஜீரா ଗୋଟେ ஸ்பூன் ஃபுல் ஸ்பூன் ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ବୋଟ ଧନିଆନା ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସ୍ମେଲ୍ ନା ବଢ଼ିଆ ଆସିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ஒரு ஃபுல் ஸ்பூன் வந்து ஜீரகம் தான் நிறைய போடணும் இதுக்கு. தனியா வந்து நம்ம அப்படியே முழுசு தனியா இருக்கும்ல, அதை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடணும். எண்ணெயில் ரெண்டுமே வதங்கும் போது வந்து டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். அந்த தனியா வந்து இப்படி உடச்சி உடச்சி போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். தனியானா பொட்டோ தனியா எம்தி பொக்கிப டைம்ல ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଏ ଜିରା ଟିକେ ବେଶୀ ପକେଇକି ଜିରା ଟିକେ ଭଲ ଫ୍ରାଏ ହବା ଟାଇମ୍ ତକ୍ ଧନିଆ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦିଟା ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ତ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ। பீகார் ஒரிசால வந்து உருளைக்கிழங்கு வந்து நிறைய சாப்பிடுவாங்க. ஒவ்வொரு வெரைட்டியாக பண்ணுவாங்க. அவங்க பண்ணுறது வந்து எல்லா வெஜிடபிள்லேயும் வந்து கண்டிப்பாக பொட்டேட்டோ வந்து இருக்கும். மீன் குழம்புல கூட பொட்டேட்டோ போடுவாங்க. எல்லாம் வந்து எந்த வெஜிடபிள் அதிகமாக சாப்பிட்றாங்களோ இல்லையோ, பொட்டேட்டோ வந்து ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. அது வந்து எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ரேரு. உருளைக்கிழங்கு வந்து வெறும் பசங்களுக்காக ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் வாங்குவேன். அது இல்லாமல் சரி இந்த மாதிரியும் ஒரு வாட்டி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இது ட்ரை பண்ணேன். ஆனால் டேஸ்ட் செம்ம சூப்பராக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அப்டேட் பண்ணுறேன். இது ரெண்டுமே ஜீராவும் தனியாவும் போட்ட உடனேவே உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சுட்டு இருக்கோம்ல, தோல் வந்து எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போட்டுடலாம். எண்ணெயிலேயே போட்டு வதக்கிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லா மசாலாவும் போட போகிறோம்.
ஒரு கொஞ்சம் ஸ்பூன் உப்பு போட்டோம்னா, ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் ஸ்பூன் உப்பு போட்டோம்னா அதோட கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் மாதிரி உருளைக்கிழங்கு மாற ஆரம்பிச்சிடும். பச்சை பட்டாணி ஆல்ரெடி நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம்ல, அதுவும் இது கூட சேர்த்துக்கணும். ஆலு பொல்ல ସିଝିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ତେଲରେ ପକେଇକି, ତାପରେ ମଟର ନା ସେଇଟା ବି ସିଝିକି ରଖୁଛି। କଞ୍ଚା ମଟର ମିଳୁନି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଶୁଖିଲା ମଟର ପାଣିରେ ପକେଇକି ସିଝିକି ଏ ଭିତରେ ୟୁଜ୍ କରୁଛି। ସେଇଟା ବି ପକେଇକି ତେଲରେ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଳୁର କଲର୍ ନା ବଢ଼ିଆ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ଆଉ କିଛି ବେଶୀ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଳୁ ବୋଲ ମଟର ଦୁଇଟା ତେଲରେ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇକି ଟାଇମ୍ରେ ଟିକେ ହଳଦୀ ପାଉଡ଼ର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଳୁର କଲର୍ ବଢ଼ିଆ ଦିଶିବ ସେଇଟା ପାଇଁ। நல்லா வந்து எண்ணெயிலே உருளைக்கிழங்கு மட்டர் நல்லா வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் போடணும். ଟିକେ ହଳଦୀ பவுடர் ପକେଇକି ଟିକେ ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் என்ன ସେଇଟା பிளாக் சால்ட் ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। உப்பு வந்து நார்மல் உப்பு இல்லை, நம்ம பிளாக் சால்ட் இருக்கும்ல, அது வந்து போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால பிளாக் சால்ட் போட்டிருக்கேன். காரத்துக்கு வந்து அந்த ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் தான் போடணும். பெருங்காயம் கொஞ்சம் போடணும். கொஞ்சமாக ஈங் ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ତେଲରେ ଆଳୁ ରହିବା ଟାଇମ୍ରେ ଏ ମସଲା ସବୁ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଚାଟ୍ ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக வந்து சாட் மசாலா போடணும். சாட் மசாலா போட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போடணும். எல்லாமே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னாவே அதோட ஸ்மெல்லு செம்மையாக வரும், உருளைக்கிழங்கோட ஸ்மெல்லு. ସବୁ ପକେଇକି ଚାଟ୍ ମସଲା ଟିକେ ପକେଇକି କସ୍ତୁରୀ ମେଥି ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସିବ। ଖାଇବା ପାଇଁ ବି ଆଳୁ ଡିଫରେଣ୍ଟ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ପିଆଜ କିଛି ବିନା ପିଆଜ କରିବା ଦିନରେ ଏଇଟା କରିବା ତ ବଢ଼ିଆ ରହିବ। வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம பண்ணும்போது இந்த உருளைக்கிழங்கு பண்ணி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரெட் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு சொல்கிறவங்க ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கூட லாஸ்ட்டாக வந்து பச்சை மிளகா வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா அதோட பச்சை மிளகாவோட ஸ்மெல் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை பண்ணிடணும் ரெண்டு பக்கமும். நம்ம உப்பு போட்டதால் வந்து கோல்டன் கலராக ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக கலர் நல்லா சேஞ்ச் ஆகும்போது எடுத்துட்டாவே போதும். ଆଉ ଲୁଣ ପକେଇକି ଆଳୁ ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିଯିବ, ଆଳୁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏ ଟାଇମ୍ରେ ନା ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ଗୋଟେ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। பச்சை மிளகா வந்து ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன் சின்ன சின்னதாக. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தியில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எண்ணெயில், எண்ணெய் இல்லாமல் நார்மல் கடாயில் கஸ்தூரி மேத்தி இருந்ததுன்னா ட்ரை கஸ்தூரி மேத்தி, அதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதை வந்து இது பண்ணி போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ତେଲ ପକିବ ନାହିଁ, ଖାଲି ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଡ୍ରାଇ କସ୍ତୁରୀ ମେଥି ଅଛି ନା, ସେଇଟା ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପକିବା ଟାଇମ୍ରେ ଲାଷ୍ଟରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଳୁ ନା ସିମ୍ପଲ୍ ଏତେ ଜଲ୍ଦି ରେଡ଼ି ହେଇଗଲା। ଆଉ ପ୍ଲେନ୍ ଡାଲି ସାଙ୍ଗରେ जो ବି ସାଇଡ୍ ଡିଶ୍ ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ଆଳୁ। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இந்த உருளைக்கிழங்கு வந்து இவ்வளோ பட்டாஃபட் சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலாவை நீங்கள் பூரிக்காகவும் வச்சுக்கலாம். இன்கேஸ் மசாலா தோசை பண்ணும்போதும் இது சென்டராக வச்சு கொடுத்துடலாம். ரொம்ப வேலையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்காது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி வந்து நிறைய போட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நல்லா அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து உருளைக்கிழங்குல வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டிங்களன்னாவே போதும். உருளைக்கிழங்கு நல்லா ரெடி ஆகிடும். ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு பசங்களுக்கு வந்து இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் பூரி செஞ்சுட்டு கூட சீக்கிரமாகவே வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். பூரி மசாலா மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் வந்து ரொம்ப நன்றி. ଏତେ ଲୋକ ମୋ ଚ୍ୟାନେଲ୍ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରିକି ରଖୁଛି ନା, ତାଙ୍କ ସମସ୍ତଙ୍କୁ ବହୁତ ଧନ୍ୟବାଦ। ମୋତେ ଗୋଟେ ଲାଙ୍ଗୁଏଜରେ ଅପଡେଟ୍ କରିବା ପାଇଁ ମୁଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ଗୋଟେ ଲାଙ୍ଗୁଏଜରେ ଟ୍ରାଏ ଅପଡେଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ଲୋକ ବି, ମୁଁ ଦୁଇଟା ତାମିଲ ଲୋକ ବି ସବସ୍କ୍ରାଇବ୍ କରିକି ରଖୁଛି ୟୁଟ୍ୟୁବରେ, ଆଉ ଓଡ଼ିଆ ଲୋକ ବି ସବସ୍କ୍ରାଇବ୍ କରୁଛି। ଦୁଇ ଜଣଙ୍କୁ ମୁଁ କଥା ହେବା ଷ୍ଟାଇଲ୍ ତାଙ୍କ ଟିକେ ଟିକେ ବୁଝୁଛନ୍ତି, ଏମିତି କଥା ଭଲ ଲାଗୁଛି କହିକି ବେଶୀ ଲୋକ ମୋତେ କହୁଛନ୍ତି। ତାଙ୍କ ସମସ୍ତଙ୍କୁ ମୋତେ ଏନକରେଜ୍ କରିବା ଲୋକକୁ ବେଶୀ ଧନ୍ୟବାଦ। ଆଳୁ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆଳୁର ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ମୁଁ ସବୁ ବଡ଼ ଲାଷ୍ଟର କୋத்தமல்லி ପକେଇକିନା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବନ୍ଦ କରିବ ନାହିଁ, ଟିକେ ମିକ୍ସ କରିକି ରଖିବ। କ'ଣ ପାଇଁ ନା ସେ କୋத்தமଲ୍ଲିର ସ୍ମେଲ୍ ନା ସବୁ ଭେଜିଟେବଲ୍ର ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ। ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆଉ ବି ଛୋଟ ଛୋଟ ଆଳୁକୁ କଟ୍ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆଉ ମସଲା ଦୋସା ବି ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବା। ଏ ଆଳୁ ବିନା ପିଆଜର କେବେ ବି ମସଲା ଦୋସା କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଆଳୁ ବି ରଖିକି ଦୋସା ରେଡ଼ି କରିପାରିବ ଆମେ। ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। எல்லாரும் வந்து நம்ம சாப்பாடு செய்யறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு செஞ்சால் மட்டும்தான் நம்ம சாப்பாடு செய்யறது வந்து நல்லா கற்றுக்க முடியும். சும்மா ஏதோ டைம்க்கு இதை பண்ணி கொடுக்கணுமேனு பண்ணோம்னா அது இன்ட்ரெஸ்டாகவே பண்ண முடியாது. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. Thank.